சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி, சிம்ம மாதம் இது. சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி, அதாவது ராஜ கிரகம் சூரியன். அதாவது அந்த குடும்பமே வந்து இந்த குடும்பத்துக்கு எஜமானே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சிம்ம ராசி நிறைய சங்கடங்களை கடந்து வந்திருப்பீர்கள், கடந்து கொண்டிருப்பீர்கள். இந்த மாதம் சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதை தெளிவாக சிந்தித்து செயல்படுங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். சிங்கம் முன்னே சிறுநரிகள் கூட்டம், அதுக்கு விளக்கம் வந்து நான் பின்னாடி தரேன். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள் இன்று பிரதமை திதி, மக நட்சத்திரம், அமிர்த யோகம். மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மகர ராசி நேயர்கள் மனைவியாக, தாயாக, தந்தையாக, உறவுகளாக, அக்கா தங்கச்சியாக இருந்தால் ரொம்ப கவனமாக அவர்களிடம் பேசுவது நல்லது. பேசினாலே சண்டை வந்துடும். அதனால் அவர்களிடம் விலகி இருப்பது நல்லது 3 நாளைக்கு. இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் பார்த்தீங்கன்னா ராசியில் சூரியன், கேது, சந்திரன், தனஸ்தானத்தில் செவ்வாய், 7ஆம் இடத்தில் ராகு, 8இல் சனி, 12இல் குரு, விரயச்சனி, மன்னிக்கவும், 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் சுக்கிரனும் புதனும். மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுவது, அந்த புத கிரகம் வலிமை இழந்தால் அந்த சக்தி நிறைய கொடுக்கும். நம்ம நேரில் போய் உங்களுக்கு வந்து வாங்க வேண்டியது. சில நேரம் வீடு தேடி வரும். சில நேரத்தில் நம்ம போயிட்டு நம்ம வந்து அந்த கடவுளை வந்து கோயிலில் போய் கும்பிட்டாலே அந்த சக்தி உடம்புல இறங்கும், நன்மைகள் நடக்கும். வேலை எப்படி இருக்கும்? வேலை பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்தில் பணிபுரியும் சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இது பொருந்தும். நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த ஒரு முரண்பாடான போக்கு அது இப்போ சுமூகமாக முடியும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குரு சாதகமான சூழலில் அமர்ந்துள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பதவிகளை கொடுப்பவர், சம்பள உயர்வுகளை கொடுப்பவர், திருமண பாக்கியத்தை கொடுப்பவர், இல்லத்தில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். அந்த குரு பகவானே உங்களுக்கு அட்டமாதிபதி. சூரியனோடு சந்திரன், சந்திரன் கேது 3 கிரகங்கள் சேர்க்கை. இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாதம் அதுக்கு முன்பு கடந்த வருடமே பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த சங்கடங்கள்லாம் இப்போது சரியாகி உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும் நல்ல நேரமாக இந்த நேரம் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அகலக்கால் வைக்கக்கூடாது. தேவையில்லாமல் முதலீடுகளை பெரிதாக போட்டு ஏமாறக்கூடாது. சிம்மராசினியர்கள் உங்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க கூட சேருங்க. அவங்க கூட அவங்களோட சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையிலேயே அது நன்மையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். சந்திர திசை சாரி மன்னிக்கும், அதாவது ராகு திசை உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும். ராகு இப்போ 7ல் இருக்கார். ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் துர்க்கையம்மனை வழிபடுவது நிறைய முன்னேற்றங்கள் உண்டாகும். அடுத்து குரு தசையாக இருந்தால் பாதி நல்லது செய்யும், பாதி கெட்டது செய்யும். வரா மாதிரி இருக்கும், ஆனால் வராது. வரும், வந்த மாதிரியே போயிடும். அப்போது கவனமாக வருமானத்தை நீங்கள் பூமி மீது, நிலம், வீடு அது மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. வேறு எதுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்புறம் ஏன்னா அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. யார் யார் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிங்கம் முன்னே சிறுநடைகள் கூட்டம் சொன்னேன். அது யாருன்னா உங்களுக்கு உங்கள் கூட பழகின நெருங்கி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். நல்ல நண்பர்களாக இருந்தவர்களும் மாறலாம். கணவன் சிம்மராசியாக இருந்தால் மனைவி மாறலாம், மனைவி சிம்மராசியாக இருந்தால் கணவன் மாறலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் அதாவது உங்களை பார்த்தாலேயே ஒரு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காலம் அது இல்லாமல் இப்போது உங்களை பார்த்தாலே ஏதோ ஒரு சிக்கல் வருவது போல், சிக்கல்களை செய்பவர் போல் தோற்றம் இப்பொழுது உருவாகும். அதுபோல் கூட இருக்கவங்களே சதி பண்ணுவாங்க. செய்கிற தொழில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து சோர்ந்து போகக்கூடாது. நம்ம தெளிவாக இருக்கணும். நமக்கு தெரியலனாலும் மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு குடும்பத்தில் கணவனாக இருக்கும் பொழுது அல்லது தலைமை பொறுப்பு மனைவி ஏற்றாலும் கணவன் ஏற்றாலும் இவர்கள் வந்து உங்களோட அது பாதித்து அதாவது உங்களை மட்டும் பாதிக்க போகிறதில்ல. உங்களை சார்ந்து உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே அதுக்கு பாதிப்பு உண்டாவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக உஷாராக இருக்கணும். இந்த நேரம் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் சூரியன் தனி அதுக்குண்டான ஒரு பவர் இருக்குது. அது வந்து உங்களுக்கு இந்த நேரம் வந்து ஒரு உடம்புல ஏதோ ஒரு சக்தி இறங்கின மாதிரியும் அந்த சக்தி மூலமாக நாம் ஜெயித்து விடுவோம், வென்று விடுவோம் என்ற நம்பிக்கை அதிகமாக கிடைக்கும். சூரிய சக்தி உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. சூரிய நாராயண பெருமாளை நீங்கள் வழிபடுங்கள். சிம்ம ராசி நேயர்கள், நிறைய பேர் உங்களை ஏளனம் பண்ணவங்க, சிரித்து கிண்டல் பண்ணவங்க, அதுதான் சொன்னேன் சிறு நடிகள் கூட்டம்ன்ட்டு. உங்களை சுற்றி யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினவங்களாம் நான் யார் என்று அதை நிரூபிக்கும் ஒரு வலிமையை தரப்போகிறார் சூரிய பகவான். ரொம்ப நமக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. தெரிந்து கொள்ள நிறைய இருக்குது. சாதாரண ஒன்றுமே இல்லாமல், அதாவது சாதாரண சராசரி ரோட்டில் ஒரு சின்ன அதாவது வறுமையில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டயும் சில விஷயங்களை நாம் கற்றுக்கலாம். யாரையும் நம்ம ஏளனமாக நினைக்கக்கூடாது. சிம்மராசினர்களுக்கு பிள்ளைங்க கிட்ட எல்லாம் ரொம்ப, மகன் மகள்கள் கிட்ட ரொம்ப வார்த்தைகளை அதிகார தோரணையில் பேசாமல், எப்பயும் சிம்மராசிக்கு ஒரு அதிகார தோரணை இருக்கும். அன்பு அடையாளத்தை பயன்படுத்தி அதை நீங்கள் பேசுறது உங்கள் நிம்மதி உங்கள் கையில் கிடைக்கும். அதிகார தோரணையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் ஜீரோ. நம்ம என்ன செஞ்சாலும் ஏதோ பின்னாடி வருதுன்னா அப்போது நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒன்று செஞ்சோம் கிளிக் ஆகிட்டோம்னா நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ நேரம் சரியில்லாத போது மீண்டும் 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 நம்ம முட்டாள்தனமாக அதில் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக கவனம் செலுத்தி அதில் வீணாக போவதை விட நமக்கு என்ன முடியும், நமக்கு என்னென்ன வாய்ப்புலாம் நம்ம சுற்றி இருக்குது, வாய்ப்பை தேடி நம்ம போகிறது ஒன்று, வாய்ப்பு சுற்றி இருக்கும் பொழுது அந்தந்த வாய்ப்புகளை எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்க எந்திரிச்சு ஓடிண்டே இருப்பாங்க, கவலைப்படவே மாட்டாங்க. ஏதோ லாஸ் ஆச்சா பரவாயில்ல, அதை நான் சரி கட்டிடுவேன், அதை எப்படியாவது சரி பண்ணி அதுலேருந்து மேலே வரணும் அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்க. அந்த நம்பிக்கை நிறையா வளர்த்துக்குங்க. நிறைய இப்போல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது, அதை பார்த்துங்க. ஹெல்த் இஷ்யூ வரும், தயவு செஞ்சு ஹெல்த் இஷ்யூ வரும். இது எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் வரும்னு சொல்லல. அந்த அந்த ஒரு தருணங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வண்டி ஓட்டினே இருப்போம், ஏதோ ஒரு பொருள் உறுப்பு வந்து இப்போ அதில் ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது எப்பயோ இதாக இருக்கும், அந்த நேரத்தில் தான் அது கீழே விழும். அதுபோல் உடம்புல என்ன இப்போ நல்லா இருக்கும்போது தெரியாது. அதனால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, சிம்ம ராசினியர்கள் சூரிய நாராயண பெருமாளையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுவது ரொம்ப நல்லது. பெருமாள் தரிசனம் கோடி புண்ணியம் உங்களுக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது அது உடம்புல ஃபுல் சக்தி கொடுக்கும். பணம், செல்வத்தின் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானை வழிபட்டால் செல்வம் வருவதற்கு நிறைய வழிவகைகள் உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் மறைஞ்சிருக்காரு, புதனோட சுக்கிரன் மறைஞ்சிருக்கு. இப்போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு 11 ஜீவனஸ்தானாதிபதி, வருமானம் தரக்கூடிய கிரகம், அது மறைஞ்சிருக்கு. அதனால் 12ஆம் இடத்தில் கணவன், அது கணவன் கிரகம், மனைவி கிரகம் என்று சொல்லலாம். ஏதோ ஒரு சிக்கல் தேவையில்லாமல் ஒய்ஃபிட்ட கோச்சிட்டு போகிற பிரியக்கூடிய சூழல்லாம் உருவாகும். கவனமாக அமைதியாக இருந்து ஒரு மௌனமாக நீங்கள் இந்த சேரில் உட்காந்துருக்கீங்கன்னா, இந்த சேரில் நம்ம இல்லை, ஆனால் எதிரில் என்ன ஏதோ கோபமாக நடக்கும், அப்படியே மௌனமாக இருந்து வேடிக்கை பாருங்கள். அந்த கோபம்லாம் உங்களை தாக்கி தான் வரும். அப்போது நீங்கள் மௌனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா அதுக்கு சரியான பதிலையும் சரியான ரியாக்ஷன் நீங்கள் காட்ட முடியும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் தனிமையாயிடுவீங்க. அதனால் கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல்கள் வராமல் இருக்க சுக்கிரனுக்கு அதிபதி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அதிபதி பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் படுத்துட்டு இருப்பார் பாம்புக்கு மேலே, அந்த பெருமாளை வழிபடுவது, அடுத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, இதெல்லாம் நிறைய நன்மைகள் உண்டாகும். தைரியமாக இருங்க. எத்தனை நரிக்கூட்டங்கள் நீங்கள் அழிய வேண்டும், நீங்கள் முன்னேறக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொந்தக்காரங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, கணவன் மனைவி, அப்பா அம்மா யார் ஒன்றாலும் நினைக்கலாம். கிரகங்கள் எல்லாத்தையும் மாற்ற டிவியில் பாருங்கள், அம்மா வந்து மகனை கொல்றான், அப்பா பையன் வந்து அப்பாவை கொல்றான். டெய்லி நியூஸில் பார்த்தீங்கன்னா அதுதான் வருது. அதனால் வந்து காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ள அந்த அமைதி இல்லை, பொறுமை இல்லை. அதை எல்லாருமே சிம்ம ராசியாக இருக்க முடியாது. அதனால் பொறுமை உங்களுக்கு அவசியம். அதிகார தோரணை விட்டு விடுங்கள். எல்லோரும் அன்பாக பழகுங்க. என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்றது யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க கூட நீங்கள் கிட்டே இருந்துக்கிட்டு அவங்க இது இது பண்ணால் நல்லா இருக்குமா, அது பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசித்து செயல்பட்டால் நீங்கள் காட்டுக்கு ராஜா இல்லை, நாட்டுக்கே ராஜா ஆகலாம். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா காதல் செய்யும் சிம்மராசினர்களுக்கு ரொம்ப அமைதி தேவை. ஏதோ டிஸ்பியூட் ஆனதெல்லாம் இப்போது வந்து இன்னும் கூட ஜாஸ்தி ஆகும். அது ஆகாமல் இருக்க சுக்கிர பகவானை எப்பயுமே எல்லா கோயிலும் நவகிரகம் இருக்கும். நவகிரகத்தில் இருக்க சுக்கிர பகவான் இருப்பார், அவரை கும்பிடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். ஹெல்த் இஷ்யூ வயதானவர்கள் வந்து வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்ற வார்த்தையை விட்டுட்டு நாம் இன்னும் எத்தனை வருஷம் இருந்தாலும் நிம்மதியாக தூங்கினா போயிடணும். ஆனால் அது வரைக்கும் ஆரோக்கியம் இருக்கணும், நம்மால் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன தொழில் செஞ்சீங்களோ, என்னென்ன வேலை பண்ணீங்களோ அதன் மூலமாக அந்த உழைப்பை செய்யுங்க. எனக்கு தண்ணி வேணுமா நானே எடுத்து குடிக்கணும், நான் பாத்ரூம் போகணுமா நான் போய் போகணும், அப்படி நான் குளிக்கணுமா அடுத்தவங்க உதவி எதிர்பார்க்கக்கூடாது. அப்போது வயதானவங்க பார்த்தீங்கன்னா காலை பத்திரமா எடுத்து பூமியில் வைக்கணும். ஏன்னா அஷ்டம சனின்னும் போது நிறைய மரணம்லாம் நடக்கும் வயசானவங்களுக்கு. அந்த 70 வயசு, 80 வயசு, 60 வயசு அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடணும். ஆரோக்கியம் ரொம்ப பொக்கிஷம், நிறைய நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் எதை எதெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க சிவபெருமானும் ரவி ஈஸ்வரர் சென்னையில் சிம்மராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாத கோயில் இத்தனை ஆண்டு காலம், எல்லா தஞ்சை பெரிய கோயில் 1000 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் சொல்லக்கூடிய கோயில் சென்னையில் வியாசார்பாடியில் சென்னை சென்ட்ரல் இறங்குனா ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ரவி ஈஸ்வரன்ற கோயில். அந்த கோயிலில் சிவலிங்கம் அப்படியே பள்ளம் பள்ளமாக இருக்கும். அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து ஐயா கோயிலே போட்டுருப்போம், 5000 ஆண்டுகள் பழமையான கோயில்ன்ட்டு. சூரிய கிரகம் பிரம்மகத்தி தோஷம் பெற்று மானிட வடிவில் இந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த தோஷம் நிவர்த்தியானதாக அந்த கல்வெட்டில் போட்டிருப்பாங்க. அது அந்த அந்த கோயில் நிர்வாகம் போட்டிருக்கோம். எல்லா தோஷங்களும் நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிரி உங்களை டார்ச்சர் பண்ணினே இருக்கிறானா அவருக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை 6 மணி மேலே இல்லை 4:30 மணிக்கெல்லாம் கோயில் மூடி தான் இருக்கும். 4:30 ராகாலம் 6 மணிக்கு மேலே தாமரைப்பூ அல்லது மல்லிப்பூ வைத்து அவருக்கு வந்து வில்வேலை ஏலக்காய் மாலை 108 சாத்தி ஏதாவது பிரசாதம் பொங்கல் ஏதாவது செஞ்சு எடுத்துன்னு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கூட அதை எல்லாருக்கும் கொடுக்கலாம். அந்த பாதம் சரணடைஞ்சிட்டு வாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் வெற்றி அடையலாம். சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் எந்த ராசி இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த கோயிலுக்கு அந்த போயிட்டு வாங்க. 5000 ஆண்டுகள்லாம் நீங்கள் கணக்கு போட்டுக்கோ. நம்ம உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோயில் 1000 வருஷம்தான். அப்போ 5000 வருஷம்னா எத்தனை தலைமுறைகள், எத்தனை கண்கள், எத்தனை கால்கள் அந்த சிவபெருமான் பாதத்தில். ரவி என்றால் சூரியன், அந்த சூரியன் ஈஸ்வரம்.
ரவி அந்த சூரிய கிரகம் அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ததால் அந்த ரவி, அந்த சூரியனோடு அந்த பேர் ரவீஸ்வரர். அந்த கோயிலில் போயிட்டு வழிபட்டு வாங்க. முடிஞ்சால் அதுக்கெல்லாம் கட்டாயப்பட வேணாம். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ <clears throat> அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான அந்த கோயில் என்ன பேர் இருக்காங்களோ அதை கும்பிட்டுட்டு ரவீஸ்வர பெருமான் என்னை காப்பாற்றுனா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மையும் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.